ஒரு அணை செண்பகவல்லி அணை திட்டம், கன்னிகா மதகு. அந்த செண்பகவல்லி அணை திட்டம் ஐயா காமராஜர் ஆட்சி காலத்தில் பழுதுபட்ட போது சரி செய்யப்பட்டது. நீங்கள் புரிந்து கொள்ளணும். நாம் தமிழர் கட்சி தமிழரை ஆள வைப்போம், தமிழன் தான் தலைவனா இருக்கணும் ஒரு வார்த்தை சொல்றது இல்ல. அது ஏன் சொல்லுது நீங்க நினைச்சு நினைச்சு பாருங்க. ஐயா காமராஜர் அவர்கள் ஆட்சி காலத்தில் இருக்கிற போது செண்பகவல்லி அணையில் பழுது ஏற்படுகிறது. முதலமைச்சர் காமராஜர் கஜானால இருந்து காசு எடுத்து அந்த அணையின் சரிவை, அந்த அணையினோட பிரச்சனையை தீர்க்கிறாரு. அதற்கு அப்புறமா 1965க்கு அடுத்து திருப்பி ஒரு முறை அணை பழுதுபடுது. எம்ஜிஆர் முதலமைச்சர், கருணாநிதி அவர்கள் முதலமைச்சர், ரெண்டு பேரும் சரி செய்யல. கூடுதலா எம்ஜிஆர் அவர்கள் 5 லட்சத்தை எடுத்து கேரள அரசு கொடுக்காரு, சரி பண்ணிருங்க அப்படின்னு. நீங்க புரிஞ்சுக்கணும். முதலமைச்சராக காமராஜர் இருக்க போது அணையின் உடைப்பை, அணையின் மதகில் உடைந்த உடைப்பை சரி செய்து நமது தாத்தன் காமராஜர் அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த அணை தமிழர்களுக்கானது, அந்த அணை பாதுகாக்கப்பட்டு தமிழரோட உரிமை, தமிழரோட இடத்துல இருந்தது. ஆனால் எம்ஜிஆர் காசு எடுத்து அங்க கொடுக்காருன்னு என்ன சொல்றாரு? அந்த அணை கேரளாவுக்கு சொந்தமானது, நீங்க சரி செய்யுங்கன்னு சொல்லிட்டாரு. அவர் முடிஞ்சிட்டு போயிட்டாரு. கருணாநிதி வந்தாரு. நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல, நமக்கு கொடுத்து பழக்கம் கிடையாது, வாங்கி தான் பழக்கம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்த 5 லட்சத்தை திருப்பி வாங்கி கஜானால போட்டாரு. இன்னைக்கு வரைக்கும் 35 வருஷமா தேர்தல் அறிக்கையில கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. 2021லயும் கொடுத்துட்டாங்க. நாங்கள் கன்னிகா மதகை சரி செய்து, செண்பகவல்லி அணையை சரி செய்து, இந்த விருதுநகர் மாவட்டத்துல சாத்தூர்ல, அங்க தூத்துக்குடியில விளாத்திக்குளம், அங்க தென்காசியில வாசவனூர், இப்படி எல்லாத்தையும் சேர்த்து 40,000 ஏக்கர் சரி செஞ்சிருவோம்ட்டாங்க. நீங்க நல்லா நினைச்சு பாருங்க, 1600 அடி நீளம் அந்த அணை, வெறும் 400 அடி தான் பழுதுபட்டிருக்கு. வெறும் 400 அடி. இந்த 400 அடியை சரிதற்கு கிட்டத்தட்ட 40 வருஷமா அவன் கெஞ்சிக்கிட்டே இருக்கும். காமராஜர் ஆட்சி அமைப்போம், காமராஜர் ஆட்சி அமைப்பு சொல்றாங்கல்ல, காமராஜர் ஆட்சி அவர்கள் மாவட்டந்தோறும் அணைகளை கட்டி வச்சாரு. எவ்வளவு பெரிய அணைகள்! அப்ப ஒரு பழுதுபட்ட அணையை இவர்கள் சரி செய்திருக்கணுமா வேண்டாமா? கேரளா நீங்க நினைச்சு பாருங்க, கேரளா கிட்டத்தட்ட 2700 டிஎம்சி தண்ணிய வருஷத்திற்கு கடல்ல சேர்க்குது. 2700 டிஎம்சி. நம்ம கேட்கறது வெறும் 100 டிஎம்சி. எது? இந்த 400 அடியை சரி செஞ்சா வெறும் 100 டிஎம்சி கேட்கிறோம். 40 வருஷமா தேர்தல் அறிக்கையில மட்டும்தான் இருக்கு, அவங்களால சரி பண்ண முடியல.